நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊடகங்களை பொறுத்தளவுக்கு அரசியல் விமர்சகர்கள், அரசியல் அறிவாளிகள், அரசியல் விஞ்ஞானிகள், அரசியல் தெரிந்தவர்கள், அரசியல் ஆசான்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் மகாத்மா காந்தி காலத்து அரசியல் விமர்சகர்கள், அரசியல் அறிவாளிகள். அவங்களுக்கு வந்து இப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அரசியல் அறிவாளி, அரசியல் அறிஞர், அரசியல் விஞ்ஞானி, அரசியலையே புரட்டி போடக்கூடிய ஒரு முக்கியமான நபரை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அவர் யாரும் கிடையாது, மிஸ்டர் ரவீந்திரன் துரைசாமின்னு சொல்லிட்டு ஒரு விஞ்ஞானியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே இந்த ரவீந்திரன் துரைசாமியோடைய இன்டர்வியூ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரவீந்திரன் துரைசாமி வந்து யாருக்கு சப்போர்ட்டாக பேசுவார்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டாக பேசுவார். ஏன்னா அந்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்துச்சு, ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க. அதனால் அவங்கள பற்றி எந்த கருத்து கணிப்போ எந்த விவாத மேடையாக இருந்தாலும் உடனடியாக அவர் என்ன பேசுவார்னா, ஏடிஎம்கே தவிர வேறு எந்த கட்சியுமே கிடையாது, ஏடிஎம்கே மாதிரி யாராலையும் ஆட்சி பண்ண முடியாது, ஏடிஎம்கே பண்ணுறதை வேறு எந்த பார்ட்டியாலையும் பண்ண முடியாது, இந்த மாதிரியான பேச்சு தான் பேசிகிட்டு இருப்பாப்புல. ஏன்னு கேட்டால் இவர் எந்த காலத்தில் எந்த மாதிரி கட்சி வந்து ரூலிங்கில் இருக்கோ அந்த கட்சிகளுக்கு சாதகமாக பேசுவார். அதனால் அவருக்கு சில துண்டு சீட்டுகள் கிடைக்கும், துண்டுகள், எலும்பு துண்டுகள்லாம் கிடைக்கும். அதை சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் இவருடைய பாணி. எப்போவுமே பார்த்திங்கன்னா ரவீந்திரன் துரைசாமியோட பாணி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவர் எந்த விவாத மேடையில் போய் உட்காந்தாலுமே அந்த ஆள் வந்து ஒரு 2 வருஷத்தை மறக்காமல் சொல்லுவார். அது வந்து குழந்தை பிள்ளை கூட சொல்லுவோம் அந்த 2 வருஷம். ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா 1967. ஏன் 1967 சொல்லுவாப்புலன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் வந்து CN Annadurai தலைமையில் டிஎம்கே முத முதல்ல ஆட்சி அமைக்கிறாங்க, காங்கிரஸை வீழ்த்தி ஆட்சி அமைக்கிறாங்க. அதனால் 1967 நான் கணிச்சேன்னுவார். ஆனால் அவர் பிறந்ததே 1952, 53, 67 இருக்கும். அவர் 11 வயசு 12 வயசு தான் இருக்கும். ஆனால் நாங்கள் அப்பயே கணிச்சு சொன்னேன் 1967 டிஎம்கே வரும்னு அப்படின்னு சொல்லுவாப்புல. ரெண்டாவது அவருக்கு தெரிய வருஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1977. ஸோ 1977 என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டிஎம்கே ஃபஸ்ட்டு ஆட்சி அமைச்ச காரணம். அது வந்து டாக்டர் எம்ஜிஆரோட தலைமையில் ஆட்சி அமைச்சாங்க. உடனே அவர் சொல்லுவார், டிஎம்கேயோட இந்த ஆட்சி இதுக்கு காரணமே நான் தான், நான் கொடுத்த ஒரு யுக்தியில், நான் கொடுத்த ஒரு ஐடியாலஜியில் தான் ஏடிஎம்கே வந்துட்டு ஆட்சி அமைச்சாங்க 1977 அப்படின்னு பெருமை பீத்துவாப்புல. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த விவாத மேடையில் போனாலுமே ஒரு விஷயத்தை அவர் அடிக்கடி சொல்லுவார். என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் நல கட்சி கூட்டணியை வந்து நான் தான் உருவாக்கி கொடுத்தேன், நான் சொன்னதன் பேரில் தான் மக்கள் நல கூட்டணி நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் நல கூட்டணின்னு ஒரு விஷயமே இல்லை, அதை நான் தான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ற ஒரு பெருமை பீத்தலையும் அவர் பீத்திக்கிட்டே இருப்பாப்புல. எனக்கு என்னவோ இந்த ஆள் தான் அதெல்லாம் பண்ணாரா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகமான ஒரு விஷயமாவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் என்னவோ பெரிய அரசியல் அறிவாளி மாதிரியும் இவர் சொல்லித்தான் மக்கள் நல கூட்டணிங்கிற ஒரு கூட்டணியவே அந்த கூட்டணி கட்சிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவர் போய் உட்காந்து புரோக்கர் வேலை பார்த்து சேர்த்து விட்ட மாதிரியே பேசுவாப்புல இந்த ரவீந்திரன் துரைசாமி. இப்போது ரீசெண்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரவீந்திரன் துரைசாமிக்கு எந்த விவாதத்தில் போய் உட்காந்தாலுமே, எந்த ஒரு பேட்டியில் அவர் இருந்தாலுமே முதல்ல அவர் என்ன செய்வார்னா, TVK பற்றி தரக்குறைவாக பேசுவார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது டிஎம்கே வந்துட்டு சீமான ஒரு பக்கம் பணத்தை கொடுத்து இறக்கி விட்ருக்காங்க களத்தில், போ TVK அகேன்ஸ்டாக பேசு அப்படின்ட்டு. அதே மாதிரி ரவீந்திரன் துரைசாமிக்கும் ஏதோ எலும்பு துண்டு கொஞ்சம் போட்டிருப்பாங்க போல இருக்கு, அதையும் வாங்கிக்கிட்டு இந்த ஆள் எந்த பேட்டியில் பார்த்தாலும் எந்த இன்டர்வியூவில் பார்த்தாலும் உடனடியாக முதல்ல தாக்கம் எதுக்குன்னு TVK தான் தாக்குவார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நெறியாளர் கேட்குறாரு பாமகவோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டால் உடனே இவர் TVK வந்தார். TVKல இருக்கவங்க யாருக்குமே வந்துட்டு அரசியல் விழிப்புணர்வே கிடையாது, TVK கட்சி கொடி கலர் சரியில்லை, TVKல இருக்க விஜய் வெளியே வர மாட்டார், இப்படி தான் ஆரம்பிப்பார். ஆனால் அவங்க கேட்ட கேள்வி வேறையாக இருக்கும், இவர் சொல்கிற பதில் வேறையாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கு தெரிஞ்ச 2-3 புள்ளி விவரங்களை எடுத்து கையில் எடுத்துக்குவாப்புல. அதாவது நாம் தமிழர் 8% வாக்கெடுத்தாங்க, நாம் தமிழர் வந்து 2021 3% இருந்தாங்க, நான் தான் சொன்னேன் 24 வந்துட்டு 8% எடுப்பாங்கன்னு, அதே மாதிரி 8% எடுத்துட்டாங்க, அதே மாதிரி நான் சொல்கிறது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாப்புல. இப்போ என்ன செய்கிறாப்புலன்னா, இளைஞர்களுடைய ஒரு நம்பிக்கையான ஒரு இடமா, போக்கு இடமா மாறி இருக்கிறது TVK. அதனால் இவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த இளைஞர்களோட மடையை திருப்பி விடுற ஒரு நோக்கத்தோடு என்ன பண்ணுறாருன்னா, திரும்ப திரும்ப அந்த நாம் தமிழர் கட்சியையும் டிஎம்கேயும் பற்றியுமே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னு கேட்டால், இளைஞர்கள் அதிகமாக நாம் தமிழர் கட்சியில் தான் இங்கே வந்து நம்ம கட்சியில் சேர்ந்துருக்காங்க, TVKல சேர்ந்துருக்காங்கிறது இந்த தற்கொலைக்கு புரியுறதே கிடையாது. அதனால் இந்த தற்கொலை என்ன நினச்சிக்கிட்டு பேசுதுன்னா, இது பேசுகிறதெல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி அப்படி அந்த காற்றுலேயே கல் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பேச்சு பேசுகிறது. ஏதோ இளைஞர்கள்லாம் திரும்ப திரும்பிக்கிட்டு நீ நாம் தமிழரில் போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்திருக்கவங்க எல்லாருமே தெளிவான மனநிலையோட, நல்ல அரசியல் புரிதலோட, அவங்களுக்கு ஏற்ற தலைவன் யார், அவங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகிற தலைவன் யாருங்கிற புரிதலோடு தான் வந்துட்டு TVKல சேர்ந்துருக்கிறாங்க. அந்த ஒரு அறிவு கூட இல்லாத இந்த ரவீந்திரன் மாதிரியான ஆளுகளை இந்த மீடியா நண்பர்கள் எதுக்காக கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுறாங்கிறது தான் எனக்கு இன்னுமே புரிய மாட்டேங்குது.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவீந்திரன் துரைசாமியை பொறுத்தளவுக்கு இந்த ஆளுக்கு ஒரு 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 அரசியல் விமர்சகர் அப்படிங்கிறதுக்கான எந்த அறிவுமே கிடையாது. இந்த ரவீந்திரன் துரைசாமிகிட்ட ஒரு மொபைல் ஃபோனை கொடுத்து, ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனை கொடுத்து அதில் இருக்கிற ஒரு சாட் பாக்ஸில் போயிட்டு 2 மெசேஜை டைப் பண்ணால் கூட என்னென்னு தெரியாது இந்த ஆளுக்கு. ரெண்டாவது ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியா, ஒரு வாய்ஸ் மெசேஜ் அப்லோட் பண்ணியா கூட பண்ண தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு கூட புரிதல் கிடையாது. புரிதல் கிடையாதுன்னா இப்போ டிஜிட்டல் மீடியா எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது, மக்கள் எவ்வளோ தூரம் தெளிவடைஞ்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் எப்படி டிஜிட்டல் மீடியாவை பார்க்குறாங்க, எப்படி அரசியல்படுத்தப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய அறிவு, அரசியல் அறிவு எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது, அப்போ மக்களுடைய தெளிவு மனப்பான்மை எப்படி இருக்குது, மக்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற அறிவு வளர்ந்துருக்கு. இதை பற்றின எந்த விதமான ஒரு முன்னேற்றமோ ஒரு அறிவோ இல்லாத இந்த ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆளுங்கள்லாம் வந்துட்டு TVK இத்தனை பர்சன்டேஜ் தான் ஓட்டு எடுப்பாங்க, TVK அத்தனை பர்சன்டேஜ் தான் ஓட்டு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் தோன்றித்தனமாக தற்குறித்தனமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் எதுக்காக இந்த வீடியோ எடுக்கக்கூடிய இப்போ எல்லா யூடியூப் சேனலாக இருந்தாலும் பரவாயில்ல, தொலைக்காட்சி சேனலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் இந்த மாதிரி ஒரு அப்டேட்டே ஆகாத ஒரு காந்தி காலத்து இருக்கக்கூடிய ஆட்கள், பழமையான ஒரு ஆட்களெல்லாம் வந்துட்டு பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்கிறது கண்டுபிடிக்க முடியாத ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இந்த ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான ஒரு முட்டாள் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எல்லாருக்குமே நான் வைக்கிற ஒரே ஒரு விஷயந்தான், தயவு செய்து எப்படி நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்குங்கிறத பாருங்கள். கடந்த 10 வருஷத்தில் எப்படி டிஜிட்டல் மீடியா மக்களுக்குள்ள மக்களாக பூந்துருக்குது, எல்லா வீட்லேயுமே இறங்கியிருக்குது. ஈவன் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வயசு குழந்த கூட ஒரு வீடியோவை பார்க்குது, ஒரு 5 வயசு குழந்த கூட அதுக்கு வளர்த்துருக்க அறிவுக்கு ஈடு இணையான அறிவு நம்ம யார்ட்டுமே இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய தெளிவு, அந்த பிள்ளைகள் புரிஞ்சக்கூடிய தன்மை இப்போ இருக்க யாருக்குமே கிடையாது. இந்த ரவீந்திரன் துரைசாமி மாதிரி இருக்க காந்தி காலத்து ஆளுங்கள்லாம் தயவு செய்து உங்கள் வாய்களை பொத்திக்கிட்டு ரிட்டையர் ஆகி எங்கேயாவது போய் உட்காருங்க. முதல்ல யங்கர் ஜென்ரேஷன் இருக்கிற மக்கள் அவங்களுக்கு தெரியும், யங் ஜென்ரேஷனில் நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து களம் சூடாக இருக்கிற களத்தை சுட சுட நியூஸு, சுட சுட ஒரு சர்வே மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்து போடுறாங்க. அவங்களுடைய விஷயங்களை பாருங்கள். முதல்ல ஒரு ப்ரீ ஆக்குபைடு மைண்டோடு வந்துட்டு நீங்கள் சொல்கிறதான் சரி, நீங்கள் சொல்கிறதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்களாம் என்ன கடவுளா?
நீங்கள்லாம் வந்துட்டு ஒரு கட்சிக்காரங்களோ இல்லை வந்து ஒரு குறிப்பிட்ட நபரோ உங்களுக்கெல்லாம் ஒரு துண்டு சீட்டு மாதிரி ஒரு 50,000 1,00,000 பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா எலும்பை கவர் மாதிரி கவ்விக்கிட்டு அவங்களுக்கு பின்னாடியே அவங்க நாக்கையே நக்கிட்டு திரிவீங்க நீங்களாம். நீங்களாம் வந்து தெருநாய்களை விட கேவலமானவங்க. உங்களோடலாம் தெருநாயை கூட நான் ஒப்பிட விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் காசுக்காக மலர்ந்தின்னக்கூடிய மலந்தின்னிகள், பிணந்தின்னிகள் நீங்கள்லாம். ஸோ நீங்கள்லாம் வந்துட்டு ஒரு பொது விவாத மேடையில் உட்காந்துட்டு நான் அரசியல் விமர்சகன், நான் சொல்கிறது நடக்கும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஒன்று, அப்படி நீங்கள் சொல்லி ஒரு விஷயம் நடக்கலைன்னா தயவுசெய்து தூக்கு போட்டு செத்து போயிருங்க. நான் உங்களுக்கு பந்தயம் கட்டுறேன் ரவீந்திரன் துரைசாமி, உங்களுக்கு உண்மையாகவே அரசியல் அறிவு இருக்குங்கிறத நீங்கள் நிரூபிக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் உண்மையாகவே பெரிய அரசியல் விமர்சகர் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் உங்களுக்கு பெட் பண்ணுறேன், நாம் தமிழர் கட்சி 8% ஓட்டுலேருந்து இந்த 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் 3% கீழே குறைஞ்சிரும். நான் சொன்னது நடந்தால் நீங்கள் போய் எங்கேயாவது தூக்கில் தொங்கிருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த உங்களை நான் எந்த மீடியாலேயோ எந்த ஒரு இன்டர்வியூலையோ பார்க்கக்கூடாது. உண்மையான மான ரோஷம் வெக்கம் இருக்கக்கூடிய மனிதனாக இருந்தால் ஓடி போயிருங்க. நீங்கள் என்னைய வந்து சவாலுக்கு அழைக்கிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து ஓப்பனாக எனக்கு சவால் விடுங்க, நான் உங்கள் சவாலுக்கு தயார். நீங்கள் சொல்கிற நம்பரும் நீங்கள் சொல்கிற ஓட்டுப்பதிவும் 2026 நடந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற கட்சிகளுக்கு, நான் சொல்கிற ஓட்டுப்பதிவு நடந்துச்சுன்னா நான் என்ன செய்வேங்கிறதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறது நடக்கலைன்னா நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க, நீங்கள் சொல்கிறது நடந்தால் நீங்கள் சொல்கிறத நான் கேட்பேன். ஆனால் தயவுசெய்து அறகுறையாக அறிவே இல்லாமல் கால ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அறிவை வளர்த்துக்காமல் முட்டாள்தனமான சில விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு விவாத மேடைகளில் கொண்டு வந்து பகிர்றீங்க. அது ரொம்ப கேவலமாக இருக்குது. தயவுசெய்து இந்த 1967, 1977 சீமான் வந்து 8% அப்படிங்கிறது இல்லாமல் வேறு ஏதாவது புதிய விஷயங்கள் இருந்தால் பேசுங்க. ஏன்னா உங்களுடைய எல்லா பேட்டிலையும் நான் பார்க்குறது இந்த நம்பர் திரும்ப திரும்ப வருது. எனக்கு இந்த நம்பரே தெரியாது உண்மையாகவே. இந்த வருஷமும் சரி இந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுமே எனக்கு தெரியாது. ஆனால் உங்களோட பேட்டியெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு இந்த நம்பர் மனப்பாடம் ஆகி போச்சு. அவ்வளோ கேவலமாக இருக்குது உங்கள் பேட்டிகள் எல்லாமே. வாயை திறந்தா ஒரு நம்பர் சொல்கிறீங்க, 1967ங்கிறீங்க, தும்மல் வந்தால் 1977ங்கிறீங்க. அதுக்கப்புறம் கேட்டால் மக்கள் நல கூட்டணியே நான் தான் சொன்னேன், என் பேச்சை கேட்டு தான் வந்து ஜெயலலிதா அம்மா அமைச்சாங்கன்னு சொல்கிறீங்க, உங்கள் பேச்சை கேட்டு தான் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் செய்கிறாருங்கிறீங்க. அப்புறம் கேட்டால் நீங்கள் சொல்லி தான் சீமானுக்கு 8% வாக்கு வருதுங்கிறீங்க. என்னையா மனுஷன் நீ எல்லாம்? ஒரு பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் தன்மையை நடந்துக்கிறது இல்லை. மக்கள், நான் என்ன சொல்கிறேன், மக்கள் இளைஞர்கள் இந்த மாதிரியான ஒரு அறிவு வளர்ச்சி இல்லாத, காலத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சி அடையாத, மனம் நலம் குன்றிய ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான ஆளுங்க போடுற வீடியோக்களையோ அவங்களுடைய கமெண்ட்டையோ தயவு செய்து நீங்கள் பார்க்காதீங்க, அதை அப்படியே பிளாக் பண்ணி இக்னோர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இவங்களெல்லாம் தூக்கி எறிவாங்க. இந்த மாதிரி ரவீந்திரன் துரைசாமி மாதிரியே ஒரு 4-5 பேர் வந்து இப்போ பிஹைண்ட் விட்டு, அப்புறம் இந்த ஆதன் இந்த மாதிரி ஒரு 4-5 சேனல்ஸ் மட்டும்தான் என்கரேஜ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு வீடியோக்கும் இந்த ஆளுக்கு ஒரு 5000 ரூபா பணம் கொடுக்குறாங்க. அதுக்காக இந்த ஆள் போயிட்டு வாயில் வர்றதெல்லாம் உளறிட்டு வர்றாப்புல. அதனால் தயவுசெய்து இந்த ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆளுங்கள்லாம் நம்ம ஒதுக்க வேண்டிய கட்டத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒதுக்கி தூக்கி எறிஞ்சிருங்க அப்படிங்கிறத நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நண்பர்கள்ட்ட. நன்றி, வணக்கம்.